ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, கொடுத்த கடனை வந்து திரும்ப பெறணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கொடுத்த கடனை திருப்பி வரணும்னு சொன்னால் பைரவர் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுகிறது. இழந்தவற்றை அல்லது கொடுத்தவற்றை வந்து திரும்ப பெறுவதற்கு இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு உதவக்கூடும். சக்தி வாய்ந்த இந்த வழிபாடு கால சக்கரத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய பைரவரை வேண்டி செய்யப்படுவதாக இருக்கிறது. பணம் சேமிப்பு ஏற்பட, வறுமை நீங்க, கொடுத்த கடன் அல்லது இழந்த சொத்துக்கள் திரும்ப பெறணும்னு சொன்னால் இந்த வழிபாட்டு முறைகளை வந்து நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு வந்து மிகவும் உகந்த நாள் தான். இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை தரும்னு சொல்லலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் உள்ள பைரவர் சந்நிதிக்கு வந்து சென்று வழிபாடு செய்யலாம். பெரும்பாலான பைரவர் ஆலயங்களை பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம், அலங்கார பூஜைகள் எல்லாம் வந்து நடைபெறும். ஒரு மண் அகல் விளக்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இருபத்தி ஏழு கருப்பு மிளகுகளை வந்து ஒரு வெள்ளை துணியில முடிச்சிட்டு திரி போல வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை சுற்றி குங்குமம் போடணும். இந்த வழிபாட்டை மூன்று வாரங்களுக்கு தொடர்ந்து செய்து வர கொடுத்த பணம் நிச்சயம் திரும்ப கிடைக்கும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. சிலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற திரியில இலுப்ப எண்ணெய் ஊற்றி கூட தீபம் ஏற்றவும் செய்வாங்க. பைரவருக்கு சிகப்பு நிற மலர்கள், அரளிப்பூ, எலுமிச்சை மாலை, எலுமிச்சை பழங்களை வைத்து நீங்கள் பதினேழு எலுமிச்சம் பழங்களை கோர்த்து நீங்கள் சாற்றுவது வந்து விசேஷ பலனை தரும்னே சொல்லலாம். பைரவருக்கு தேன், கரும்பு சாறு, அது மட்டும் இல்லாமல் புனுகு, அத்தர் போன்ற பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்ய கொடுக்கலாம். நாம இவற்றில் சிறிதளவு வாங்கி கூட நீங்கள் வீட்டில் வச்சுக்கொள்வதை வந்து பண பிரச்சனைகளை தீர்க்க உதவும். கடன் கொடுத்தவர் தன் பேரிலேயோ அல்லது யாருக்கு கடன் கொடுத்தாரோ அந்த நபரின் பேரிலேயோ வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். பொதுவான பைரவர் வழிபாட்டு முறைகள் கடன் தொல்லைகளையும் பண பிரச்சனைகளையும் மன பயத்தையும் நீக்குவதாகத்தான் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வழிபாடு செய்தால் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலையில் வந்து நாலு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள அதுக்குள்ள வந்து ராகு காலத்தில் பைரவர் சந்நிதிக்கு வந்து சென்று வடமாலை சாற்றி வழிபாடு செய்கிறதும் நல்லது. கடன் பிரச்சனை தீர உதவும். பைரவர்களில் வந்து ஸ்வர்ணாகர்சன பைரவர் வழிபாடு செய்கிறத இழந்தவற்றை மீட்கக்கூடிய பலனை வந்து கொடுக்கும். ஸ்வர்ணாகர்சன பைரவர் வந்து செல்வ வளத்தை அளிப்பவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. திருவாதிரை நட்சத்திர நாளில் வந்து இவரை வழிபாடுவது வந்து செல்வ வளம் பெருக உதவும். தாமரை மலர் மாலை, வில்வ இலை மாலை அணிவித்து கூட நம்ம வழிபாடு செய்யலாம். வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்சன பைரவர் படத்தையோ அல்லது சிலையையோ வச்சு தினந்தோறும் தூப தீபம் காட்டி வழிபாடு செய்கிறதும் நல்லது. வியாபாரிகள் தங்கள் கல்லாப்பட்டியில இவரை வைத்து பூஜிப்பது வந்து வியாபாரம் செழிக்க உதவும். ஸ்வர்ணாகர்சன பைரவ அஷ்டகம் பாராயணம் செய்வது பண செழிப்பை வந்து தரும். பௌர்ணமி அன்று இரவு எட்டு மணிக்கு தீபம் ஏற்றி பதினெட்டு முறை வந்து பாராயணம் செய்யலாம்.
இது ஒன்பது பௌர்ணமிகள் தொடர்ந்து வந்து செய்தாலே வந்து வறுமையில இருந்து விடுபடலாம். சிறிதளவு கல் உப்பு, வெந்தயம், கருப்பு எள்ளு இவையெல்லாம் வந்து எடுத்து மிக்சி ஜாரில் வந்து பொடி செய்து ஒரு சிறிய வெள்ளை துணியில் கட்டி வீட்டு தென்மேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து வைத்தாலே கொடுத்த பணம் திரும்பி வரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. எந்த ஒரு வழிபாடும் வந்து முழு நம்பிக்கையுடன் மன தூய்மையுடனும் வந்து செய்யப்படணும். அவை அனைத்தும் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் வந்து பரிந்துரைக்கப்படும் வந்து பரிகாரங்கள்னே சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த கடனை திரும்பி பெறணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.